முருகா எனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிருதோளும் பயந்ததனை வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடமும் மயூரமுமே. எல்லாம் வல்ல வழிபடு கடவுளாகிய தண்டமிழ் கடவுள் தண்டாயுதபாணி கடவுளுடைய திருவருளையும் சிரவையாதீனம் ஆதி குருமுதல்வர் திருப்பெருந்துறை ராமானுஜனுடைய குருவருளையும் மனமெய்மொழிகளால் வாழ்த்தி வணங்கி vanam இந்தியா ஃபவுண்டேஷன் சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 6ஆம் தேதியன்று உலக பனை தின விழாவாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. கடந்த 4-5 ஆண்டுகளாக பல்வேறு கிராமங்களிலே ஆயிரக்கணக்கான பனை நாற்றுக்களை எல்லாம் நட்டு பனையினுடைய சிறப்பை போற்றுகின்ற வகையில் இந்த விழா நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த ஆண்டும் இன்று அவிநாசி தாமரை குளத்திலே நடுவதற்கான ஒரு தொடக்கமாக 8000 பனை நாற்றுக்கள் இங்கு அந்த குளங்கள் அமைப்புக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. நம்முடைய பாராட்டுக்குரிய அருள்நிதி மயிலானந்தம் அவருடைய 80வது அகவையினுடைய நினைவாக இந்த விழா இன்று நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது. இந்த விழாவில் வந்து சிறப்பித்து அருளாசி வழங்கியிருக்கின்ற நம்முடைய பாராட்டுதலுக்கும் கழுதுகை அன்புக்கும் உரிய பேரூர் ஆதீனம் குருமகா சன்னிதானங்கள் அவர்களே, செஞ்சேரிமலை ஆதீனம் அடிகள் அவர்களே, ராமகிருஷ்ண வித்யாலயம் அடிகள் அவர்களே, இங்கு vanam இந்தியாவை சார்ந்த அன்பர் மக்களே, இன்று விரத நாள் காணும் நம்முடைய ஸ்கை சுந்தரராஜன் ஐயா அவர்களே, இங்கு கூடியிருக்கின்ற அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக vanam இந்தியா ஆனது நம்முடைய கொங்கு நாட்டிலே பல லட்சம் மரங்களை நட்டு அதை முறையாக இன்று பராமரித்து வருவதன் காரணமாக இந்த பகுதியிலே ஒரு சுற்றுச்சூழல் சிறப்பு ஏற்பட்டிருப்பதை நாம் கண்கூடாக பார்க்க முடிகின்றது. மாற்றம் ஒன்றே மாறாதது என்கின்ற வகையிலே அந்த மாற்றத்தை எங்கே இருந்து தொடங்குவது என்கின்ற ஒரு நோக்கத்தோடு அடிகளாருடைய 90வது அகவையிலே அடிகளார் vanam என்கின்ற ஒரு vanam தொடங்கப்பட்டது. இன்று பல லட்சம் மரங்கள் அங்கு நடப்பட்டு இன்று முறையாக பராமரித்து வருகின்றது. பல்வேறு அமைப்புகளும் அது செய்து வருகின்றது. அது மட்டுமல்ல, பல்வேறு பணிகள், நீரா ஆகாரம் என்று சொல்லுகின்ற அந்த தென்னையிலே இருந்து எடுக்கின்ற அந்த பானமும், இன்று இயற்கை உணவுகளை தயாரிப்பது, இன்று பல செய்திகளையோடு நடைபெற்று வருவது சிறப்பு. இன்று அழகான ஒரு புத்தகம், 2 புத்தகங்கள். ஒன்று இயற்கை உரங்களை தயாரிப்பது, மற்றொன்று இயற்கையின் மூலமாக இன்று எப்படி இயற்கை அழிந்து கொண்டிருக்கின்ற ஒரு வெப்பமயமாக்கல் என்கின்ற ஒரு அழகான புத்தகம். அது இன்றைய தேவைக்கு உரியதாக இருக்கின்றது. அதனுடைய வரலாற்றை பார்க்கின்ற பொழுது இன்று இயற்கையானது மிக வேகமாக அழிந்து கொண்டிருப்பதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கடந்த ஒரு வாரத்திலே பார்க்கின்ற பொழுது உலகத்திலே பல்வேறு இயற்கை அழிவுகள் ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக முதலிலே ரஷ்யாவில் ஏற்பட்ட அந்த பூகம்பத்தின் மூலமாக சுனாமி ஏற்பட்டது, பல நாடுகள் பல அழிவுகள் ஏற்பட்டது. அதே ரஷ்யாவிலே உடனடியாக பெரிய அளவிலே அந்த எரிமலை வெடித்தது. அதன் பின்பு ஓரிரு நாட்களுக்கு முன்பு சைனாவிலே மிகப்பெரிய மழை பெய்து இயற்கை அழித்தது. நேற்று இந்தியாவிலே உத்தரகாசியிலே என்கின்ற பகுதியிலே மிகப்பெரிய அளவிலே மேகவெடிப்பு ஏற்பட்டு பல்லாயிரக்கணக்கான மக்கள் பல கிராமங்கள் அழிந்து விட்டதை பார்க்கின்றோம். இயற்கையினுடைய அழிவு எங்கே இருந்து தோன்றுகின்றது என்றால் நம்மிடத்திலே இருந்து தோன்றுகின்றது. நமக்கு முன்னோர்கள் சொல்லி இருக்கின்றார், தீதும் நன்றும் பிறர் தர வாரா. இது எங்கே இருந்து அழிவு ஏற்படுகின்றது என்றால் நாம் தான் அதற்கெல்லாம் காரணம். இயற்கை அழிவிற்கு நாம் தான் ஒவ்வொருவரும் காரணமாக இருந்து கொண்டிருக்கின்றோம். நுகர்ச்சி மிக அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்ற, தேவைக்கு அதிகமான நுகர்ச்சி நாம் நுகர்ந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு பொருள் நமக்கு எவ்வளவு தேவை என்பதை காட்டிலும் இதெல்லாம் கிடைக்கின்றதோ, எதெல்லாம் விளம்பரத்திலே வருகின்றதோ அந்த பொருளையெல்லாம் பெற வேண்டும் என்கின்ற நுகர்ச்சி மக்களிடத்திலே இருப்பதன் காரணமாக இயற்கையானது சுரண்டப்படுகின்றது. இயற்கையிலே இருக்கின்ற மணலாக இருந்தாலும் சரி, மலைகளாக இருந்தாலும் சரி, இப்படி ஒவ்வொன்றையும் நாம் இயற்கை வளங்களை சுரண்டிக் கொண்டே இருக்கின்றதன் காரணமாக இயற்கை வளங்களானது மிக அழிவுக்குரியதாக இருக்கின்றது. எப்படி நாம் இன்று இயற்கையை பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சிந்திக்கின்றோமோ, நீர்நிலைகளினுடைய தன்மையை நம்முடைய ஐயா அவர்கள் மிக அழகாக சொன்னார்கள். இயற்கை வேளாண்மையை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்பதும் என்று சொன்னார்கள். ஆனால் இன்று நீர்நிலைகளெல்லாம் மாசுபடுவது மட்டுமல்ல, இயற்கைக்கு புறம்பாக நாம் அந்த குடிநீர் பாட்டல்களெல்லாம், தண்ணீர் குடுவையெல்லாம் பார்க்கின்றோம். அடுத்து நாம் மேற்கொள்ள வேண்டிய மிகப்பெரிய ஒரு சமுதாய மாற்றம், இன்னைக்கு பனையிலே இருந்து ஆடைகளை தயாரிக்கின்றோம். இந்த இயற்கையிலே இருக்கின்ற இந்த குடுவைகளை எல்லாம் நாம் என்ன செய்ய போகின்றோம்? கடல்களாக இருந்தாலும் சரி, நதிகளாக இருந்தாலும் சரி, எங்கு பார்த்தாலும் ஓடைகளாக இருந்தாலும், குளம் குட்டைகளாக இருந்தாலும் அந்த நீர் குடுவைகள், பிளாஸ்டிக் பாட்டல் என்று சொல்லுகின்ற பாட்டல்கள் எங்கு பார்த்தால் என்று அதிகமாக திருமண வீடுகளாக இருந்தாலும் சரி, இல்லங்களாக இருந்தாலும் சரி, எல்லாரும் அதனுடைய பயன்பாட்டை அதிகரித்திருக்கின்றார்.
அந்த மாசின் காரணமாக இயற்கையை நாம் மிக வேகமாக அழித்து கொண்டிருக்கின்றோம். அடுத்த தலைமுறைக்கு நாம் எதை கொடுக்கின்றோம் என்கின்ற அச்சம் நம்முடைய உள்ளத்தில் எழுந்திருக்கின்றது. அதற்கான ஒரு மாற்றத்தை தான் இன்று இங்கு தொடங்கி இருக்கின்றோம். அவர்கள் சொன்னார்கள், ராமராஜ் ஐயா போன்றவர்களெல்லாம் சொன்னார்கள், இந்த அமைப்பு இல்லை என்றால் இந்த மாற்றமானது இங்கு நிகழ்ந்திருக்காது. இந்த மாற்றத்திலே மிகப்பெரிய ஒரு அமைப்பாக, பெரும் சமுதாயத்திற்கு ஒரு பெரும் புரட்சி ஏற்படுத்துகின்ற அமைப்பாக, எல்லாரும் இணைந்த ஒரு அமைப்புகளாக இருந்தால் மட்டும்தான் இந்த இயற்கையை நாம் காப்பாற்ற முடியும் என்பதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். இயற்கையிலே இருக்கின்ற வளங்களை நாம் மிக அதிகமாக அழித்து கொண்டிருக்கின்றோம். இது மட்டுமல்ல, இயற்கையை நாம் திருமணங்களிலே பார்க்கின்ற பொழுதும் மிக அதிகமாக நம்முடைய உணவுப் பொருட்களை எல்லாம் அழித்து கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். அங்கே போட்டிருந்தாங்க, பார்த்தோம். அதில் உணவுப் பொருளை பார்க்கின்ற பொழுது 20% 30% திருமணத்திலே பார்க்கின்ற பொழுது மிக அதிகமாக அது பயன்பாட்டிருக்கு. எதற்காக பஃபே சிஸ்டம், உணவை ஏன் அவரவர்களே சென்று வாங்க வேண்டும் என்பதற்காக வெளிநாட்டிலே வைத்திருக்கின்றார் என்றால், அவருக்கு தேவையான உணவை பெற்று அதை வீணாக்கக்கூடாது என்பதற்காகத்தான் அந்த பஃபே சிஸ்டம் என்று சொல்லுகின்ற கையேந்தி உணவகத்தை வைத்தார்கள். ஆனால் இன்று பார்த்தால் ஒரு திருமணத்திலே பார்த்தால் குறைந்தபட்சம் 35 வகையான உணவுகளை வைக்கின்றார். அதில் எல்லாரும் போய் எல்லாத்தையும் வாங்கிக்குவாங்க, சாப்பிட்றாங்களே இல்லையா, எல்லாத்தையும் வாங்கி கொண்டு போய் கடைசியில் குப்பையில் போடுறாங்க. ஒரு உணவினுடைய விலை இன்று மிக சாதாரணமாக 1000 ரூபாய் இருக்குது. குறைந்தபட்சம் இந்த திருப்பூரில் எல்லாம் நடக்கிற கல்யாணத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு உணவின் வகை 1000 ரூபாய். ஆனால் இன்று சாதாரண ஒரு 200-300 ரூபாய் இருந்து ஒரு மனிதனுக்கு மாதத்துக்கு சரியாக போயிடும். ஆனால் ஒரு உணவை ஒரு நாளைக்கே நாம் வாங்கி அதில் 70% 50% உணவுகளை எல்லாம் வீணாக்கி கொண்டிருக்கின்ற சூழ்நிலையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த உணவை தயாரிப்பதற்காக அந்த வேளாண் துறையிலே இருக்கின்ற அந்த விவசாயி எவ்வளவு அதற்காக இயற்கைக்காக போராடி கொண்டிருக்கின்றான். உணவை உற்பத்தி செய்ய வேண்டும் என்றால் சேமிக்க வேண்டும், சேமித்து அந்த தானியத்தை எடுத்து விதைக்க வேண்டும், விதைத்த உணவை தானியத்தை அறுவடை செய்ய பாதுகாக்க வேண்டும். இயற்கையிலே இருக்கின்ற விலங்குகளிடத்திலே இருந்தும் இயற்கையிலே மழையின் காரணமாகவும் தண்ணீர் இல்லாமலும் இப்படி ஒவ்வொரு சூழ்நிலையிலேயும் இயற்கையை நாம் அழித்து கொண்டே இருந்து கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நாம் அந்த உணவு பாதுகாப்பையும் ஒவ்வொருவரும் நாம் சிந்திக்க வேண்டியது. ஒவ்வொரு தனி மனிதனுடைய ஆசையின் காரணமாக இப்படி வீணாக்கி கொண்டிருக்கின்றோம். இப்போ பார்க்கின்றோம், இன்று நாம் நீரின்றி அமையாது உலகு என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். கடந்த 2 மாதத்திலே பார்த்தால் நாம் காவிரியிலே கடலிலே கலந்த நீரானது ஒரு அணைக்கே தேவையான நீற்றை நாம் வீணாக கடலிலே சென்றிருக்கின்றது. இதன் காரணமாக யாருக்கு பயன் என்பதை பார்க்கின்றோம். மற்ற போது பார்த்தால் நாம் அதற்காக நீருக்காக நாம் நீதிமன்றத்திலே போராடுகின்றோம். மக்கள் அல்லது தண்ணீர் இல்லை என்றால் 2 மாநிலங்கள் மக்கள் அழித்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் 2 மாதத்திலே பார்த்தால் எவ்வளவு தண்ணீரானது கடலிலே சென்று வீணாகி இருக்கின்றது. இதை பற்றிய ஒரு பெரிய சிந்தனைகள் யாருக்கு இருக்க வேண்டும்? தனி மனிதனுக்கு மட்டுமல்ல, அரசிற்கும் இருக்க வேண்டும். இந்த தண்ணியை எப்படி அத்திக்கடவு அவிநாசி தண்ணியினுடைய திட்டம் 60 ஆண்டுகளுக்கு பின்பு இன்று பயனுடையதாக இருக்கின்றதோ, அதுபோல காவிரி போன்ற நதிகள் மூலமாகத்தான் தமிழகம் அதைத்தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றது. தமிழகத்தினுடைய நீர்பிடிப்பு பகுதிகள் குறைவு, மற்ற மாநிலங்களை எதிர்பார்த்துத்தான் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அப்படி இருக்கின்ற சூழ்நிலையிலே அதை பற்றிய விழிப்புணர்வுகளை நாம் அடுத்த தலைமுறைகளுக்கு நாம், அவர்கள் ஐயா சொன்னார்கள், நாம் நடுகின்ற இந்த ஒவ்வொரு மரமும் நமக்கானதாக இல்லை. தென்னை வைத்தவன் அனுபவித்து சாவான், பனை வைத்தவன் பார்த்து சாவான் என்று சொல்லுவார்கள். ஆகவே இந்த செய்திகள், கல்வி என்பது வெறும் பொருளாதாரத்தை நோக்கியதாக இல்லாமல் சமுதாயத்தை பற்றிய, இந்த இயற்கையை பற்றிய, இந்த உலகத்தை பற்றிய ஒரு சிந்தனையை கொடுக்கின்ற கல்வியாகத்தான் அது இருக்க வேண்டும் என்பதுதான் ஒரு சிந்தனையாக இருக்க வேண்டும். ஐயா போன்றவர்களெல்லாம் இருக்கின்றார்கள். அவர்களெல்லாம் அரசுக்கு பரிந்துரை செய்ய வேண்டும். இயற்கை சார்ந்த கல்வி ஒவ்வொருவருக்கும் கட்டாயமாக இருக்க வேண்டும். பள்ளியிலே தொடங்கி கல்லூரி வரை இதை பற்றிய ஒரு விழிப்புணர்வு இருக்கின்ற பொழுது அந்த இயற்கையை பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற சிந்தனை இளைஞருடைய உள்ளத்திலே உருவாகும். அதற்கான ஒரு சிறப்பாகத்தான் நம்முடைய இந்த vanam இந்தியா நிறுவனமானது மிகச் சிறப்பான ஒரு பங்களிப்பை செய்து கொண்டிருக்கின்றது. இதிலே பலரும் இணைந்து இந்த பணிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை பேருக்கும் நம்முடைய வாழ்த்துக்களை சொல்லி வாய்ப்புக்கு மகிழ்ச்சி தெரிவித்து நிறைவு செய்கின்றோம்.